LetSport நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு குஜராத் ஜெயின்ஸோட ஒரு பலப்பரீட்சை பண்ண போறாங்க tamil thalaivas. என்ன பண்றது, நேத்து யூபி யோதாஸ தோத்தாச்சு. குஜராத் ஜெயின்ஸ் வேற இவ்வளவு நாள் வந்து ஃபார்ம்ல இல்லாத குஜராத் ஜெயின்ஸ் இப்ப ஏதோ ஃபார்முக்கு வர மாதிரி இருக்குது. ஷாட்லு வேற இவ்வளவு நாள் வந்து சொதப்பு சொதப்பு சொதப்பிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ டிஃபென்ஸ்லயும் கலக்குறாரு, ரைட்லயும் கலக்குறாரு. எங்க எப்பா குஜராத் ஜெயின்ஸ், இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? எங்க கூட விளையாடும் போதா நீங்க ஃபார்முக்கு வரணுமா? இதெல்லாம் நீங்க ஃபார்ம்ல இல்ல, இன்னொரு இன்னொரு மேட்ச் ஃபார்ம்ல இல்லாம நீங்க இருக்கலாம்ல, அப்ப நாங்க வந்து ஜெயிச்சுட்டு போவோம்ல. என்னப்பா இப்படி பண்றீங்க? ஏதோ ஒரு ஏதோ ஒரு உள்நாட்டு சதி மாதிரியே இல்லல்ல இருக்குல்ல. நம்ம கூட விளையாடும் போது மட்டும் எல்லா டீம் ஃபார்முக்கு வந்துடுறாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் ஃபார்ம் இல்லாம திணறாங்க. அதுவும் அவர் வந்து நிதின் பன்வரா, அவர் தான் போன தடவை மூணு சூப்பர் டேக்கிள் எடுத்து பயங்கரமா புஷ் பண்ணி விட்டாரு குஜராத் ஜெயின்ஸ. போன தடவை போன தடவை நம்ம குஜராத் ஜெயின்ஸோட ஜெயிக்க வேண்டிய மேட்ச் மூணு சூப்பர் டேக்கிள் அவர் சிங்கிள் ஹண்ட்ரடா எடுத்து ஜெயிச்சு விட்டு போயிட்டாரு. இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றது? ஏற்கனவே வந்து யூபி யோதாஸ தோத்துட்டோம், பண்ண புனேரி பல்டனை தோத்துட்டோம். இந்த ஸ்லாட்டாவது வின் பண்ணுவோமா? இன்னும் பிளே ஆஃப் போறதுக்கு எல்லா மேட்சும் வின் பண்ணி ஆகணும். அதுல வந்து குஜராத் ஜெயின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டீம். நம்ம பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருக்காங்களே, கொஞ்சம் ஈஸியா வின் பண்ணிடுவாங்களே அப்படின்னு நினைச்சோம்னா டக்குன்னு மூமெண்டத்துக்கு வந்துடுறாங்க. யூபி யோதாஸ் அப்படிதான் பாட்டம் ஆஃப் the டேபிள்ல இருந்தாங்க, சரி ஈஸியா வின் பண்ணிடலாம், நம்மளுக்கு மேல திணறிட்டு இருக்காங்களே அப்படின்னு நம்ம போய் அவங்கள போய் ஃபேஸ் பண்ணா நம்மள வந்து திணறடிச்சிட்டாங்க. இதுல நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய என்னது டிபேட், tamil thalaivas மூணு ரைடரோட விளையாடணுமா ரெண்டு ரைடரோட விளையாடணுமா அப்படின்னு. அதுக்கு இன்னும் மூணு வருஷமா பதில் தேடிட்டு இருக்காங்க. மூணு வருஷமா பதில் கிடைக்கல. ரைடர் இல்ல, என்னமோ பெருசா நம்ம ரைடர் வந்து மூணு நாலு நம்ம வச்சிருக்கிற மாதிரி அங்க ரைடரே இல்ல. எந்த ரைடரும் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி இல்ல. arjun deshwal வேற வழி இல்ல, அவர் கேப்டன், முன்னாடி போய் தான் ஆகணும், அடியை வாங்கி தான் ஆகணும். அந்த அடியை வாங்கிக்கிறாப்புல. இப்படிதான் இருக்கு தமிழ் தலைவாஸோட நிலைமை. arjun deshwal பாயிண்ட் எல்லாம் வச்சிருக்கிறாரு, ரைடர்ல வந்து டாப் டூல இருக்கிறாரு. அதெல்லாம் ஓகேங்க, நீங்க இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் ஓகே. ஆனா எல்லா மேட்ச்லயும் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லையே. ஆப்போனன்ட் டீம்ல உள்ள டிஃபெண்டர்ஸ் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்காங்க, நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கிறதுனால நீங்களே போயிட்டே இருக்கீங்க. அதுல வந்து நீங்க மத்த ரைடருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க ஆப்போனன்ட் டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உடனே நீங்க வந்து மத்த ரைடர் தேடுறீங்க. இது வந்து எப்படி ஒரு இயல்பான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு எடுத்துக்க முடியும்னு தெரியல. எப்பவுமே வந்து ரெண்டு ரைடர்னா அதுக்குள்ள பேலன்ஸ் பண்ணி ரெண்டு ரைடர் கான்செப்ட்ல விளையாடணும். அதாவது ஆப்போனன்ட் டீம் வந்து டிஃபென்ஸ் வீக்கா இருந்துச்சுன்னா அது சிங்கிள் ரைடர் ஆயிடுறோம் நம்ம. tamil thalaivas சிங்கிள் ரைடர் ஆயிடுது. ஆப்போனன்ட் டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க டிஃபென்ஸ், arjun தேஸ்வாலால சமாளிக்க முடியலன்னா அவருக்கு ரெண்டாவது ரைடர் தேவைப்படுது. இது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து tamil thalaivas மேனேஜ்மெண்ட் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அவர் ஏதோ பவன் கூட ரெண்டு ரைடு போனாருங்கிறதுனால வந்து நீங்க அவர் வந்து இன்டிசிப்ளின் அனுப்பிச்சிட்டீங்க. இப்ப இதுக்கெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் விசிபிளா தெரியுது, ரொம்ப ஆடா தெரியுது. அதுவும் வந்து arjun deshwal வந்து ஒரு சீனியர் பிளேயர், அவர் வந்து ஜூனியர் ரைடர்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணணும், போக வைக்கணும். டூ ஆர் டை வந்து arjun deshwal எடுக்கணும். டூ ஆர் டைல வந்து ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை தான் எடுத்துட்டு ப்ரெஷர் இல்லாத ரைடரை வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கொடுத்தாதான் நீங்க வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து மோல்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது என்னவோ வந்து இது வந்து அதாவது அந்த கான்செப்ட் வைஸே சரியில்லைங்க. எல்லா இடத்துலயும் அப்படிதான் நடக்கும். ஒரு சீனியர் தான் அந்த ப்ரெஷரை எடுத்துப்பாங்க, ஜூனியருக்கு அந்த ப்ரெஷரை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க புதுசு, அவங்களுக்கு நிறைய திணறல்கள் இருக்கும். சரி, ரைடு தான் இப்படி டிஃபென்ஸ் வந்து அப்படின்னு பார்த்தா இப்பதான் சாகர் வந்துட்டாரே, நல்லா டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குமேன்னு பார்த்தா கண்டிப்பா சா சாகர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு யூபிஎதாஸ்க்கு எதிராவே. ஆனா வந்து நிதிஷ் வந்து சொதப்பிட்டு இருந்தாரு. இவ்வளவு நாள் ஃபார்ம்ல இருந்த நிதிஷ், அதுவும் ஆரஞ்சு கேப்ல டாப் ஒன்ல இருந்த நிதிஷ் வந்து சொதப்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா யூபிஎதாஸ்ல டீம்ல நிதிஷ் வந்து நல்லா விளையாண்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம வந்து அந்த டீமை வந்து ஜெயிச்சிருக்கலாங்க. இல்ல நிதிஷும் வந்து ஃபார்ம் அவுட் ஆறது இன்னும் அதாவது இந்த எரியிற எண்ணெயில பெட்ரோல் ஊத்துற மாதிரி இருக்கு, பெட்ரோல்ல டீசல் ஊத்துற மாதிரி இருக்கு. நம்மளே இங்க திணறிட்டு இருக்கும்போது நிதிஷ் மாதிரியான ஒரு டாப் பெர்ஃபார்மர் வந்து இப்படி சொதப்புறதை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறது? அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸே தேவையில்லை tamil thalaivas ஜெயிப்பாங்களா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு. இந்த மைண்ட் செட்டு, இந்த கேள்விகள், பிளேயர்ஸோட அந்த செல்ஃபிஷ்னஸ் அட்டிடியூட், இதெல்லாம் சேர்ந்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது tamil thalaivas ஜெயிப்பாங்களா இல்லையா. இதுல வேற நான் arjun deshwal வந்து நீங்க ரெண்டு கோடி ரூபாய் கூட கொடுத்து எடுத்திருக்கீங்க, என்ன புண்ணியம்னு எனக்கு தெரியல. அதுக்கு வந்து பவன் இருந்தாரு, இன்னொரு ரைடர் இருந்திருந்தா கூட வந்து பவன் டீமை லீட் பண்ணி எடுத்துட்டு போயிருந்திருப்பாப்ல. இதெல்லாம் எப்படி ஒத்துக்கிறது, எப்படி எடுத்துட்டு இருக்கிறது ஒண்ணுமே தெரியல. ஓகே, இருந்தா கூட நம்ம ப்ரெடிக்ஷன் படி இதுல வந்து என்ன ப்ரெடிக்ஷன் போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்லணும். ஷாட்லு ஷாட்லு வர இவ்வளவு நாள் ஃபார்ம்ல இல்லாம இருந்தாப்புல இப்ப அவர் வேற ஃபார்ம்ல இருந்து டேக்கிளையும் கலக்குறாரு, ரைட்லயும் கலக்குறாரு, ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸா கொடுத்துட்டு இருக்காரு. அவங்களுக்கும் வந்து இந்த tamil thalaivas ஜெயிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பதான் அவங்களும் பிளே ஆஃப் கனவை வந்து அவங்க நீட்டிச்சுக்க முடியும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட் மேட்ச், நம்மளுக்கு இது இம்பார்ட்டன்ட் மேட்ச். அவர் வேற இப்ப ஃபார்ம்ல இருக்காரு, அவர் ஃபார்ம்ல இருக்கிறதுனால ஹோல் குஜராத் ஜெயின்ஸும் ஃபார்ம்ல இருக்கு. என்ன பண்ணலாம்? சோ ரொம்ப தர்ம சங்கடமான நிலையில வந்து tamil thalaivas இருக்கு. சாகரும் விளையாடணும், நிதிஷ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், arjun deshwal விளையாடணும், அர்ஜுன் தேஸ்வாலுக்கு இன்னொரு ரைடர் வேணும். இவங்க எல்லாம் இருந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் tamil thalaivas ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி tamil thalaivas ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைதான். குஜராத் ஜெயின்ஸ்க்கு வந்து இப்போ அந்த அவங்களுக்கு வந்து நத்திங் டு லூஸ்ங்கிற அட்டிடியூட்ல விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் tamil thalaivas வந்து ஒரு பெரிய பாரத்தோட ஒரு பெரிய ஹெவி வெயிட்டோட விளையாடும் போது tamil thalaivas ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுதான். சோ நம்மளோட ப்ரெடிக்ஷன் குஜராத் ஜெயின்ஸ் ஜெயிப்பாங்க அப்படிங்கறதான். சோ நீங்க உங்களோட ப்ரெடிக்ஷன் அனுப்புங்க. tamil thalaivas மூணு ரைடரோட விளையாடணுமா இல்ல ரெண்டு ரைடரோட விளையாடணுமாங்கிறது நீங்க டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.